ஏக்கா, நேத்து பாரதி கண்ணம்மா சீரியல் பாத்தீங்களா? பாரதி கண்ணம்மா கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டா.
என்னடி சொல்ற? கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டாளா?
ஆமாக்கா, கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டா. நேத்து நீங்க பாக்கலையா?
எங்கடி, நேத்து வீட்ல ஏகப்பட்ட வேலை.
முத்தழகு, அடியே முத்தழகு.
ஐயோ, எங்க அத்தை வேற கூப்பிடுறாங்களே, நான் போயிட்டு வரேன்டி.
சரிக்கா, நம்ம நாளைக்கு பாப்போம்.
சரி சரிடி. இப்ப எதுக்கு தான் நீங்க நாலு தெருவுக்கு கேக்குற மாதிரி கத்திட்டு இருக்கீங்க?
கத்தாம வேற என்ன பண்ணுவாங்களாம்? சாயங்காலம் அஞ்சு மணி ஆச்சு, இன்னும் ஒரு வீட்டை கூட கூட்டவே இல்ல. வீட்டை கூட்டாம அங்க போய் உனக்கு என்ன கதை வேண்டி இருக்கு?
நீங்களும் இங்க தானே இருக்கீங்க. ஒரு நாள் நீங்க கூட்டினாதான் என்னவா? டெய்லியும் நான் தானே கூட்டுறேன். உங்க கை நல்லா தானே இருக்கு.
என்னடி சொன்ன? யார பார்த்து என்ன வார்த்தை சொன்ன? ஐயோ, இதை கேட்க யாருமே இல்லையா?
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன் தே? இப்ப நீங்க எதுக்கு வீணா நீங்க நீரி தண்ணி வடிக்கிறீங்க?
இன்னும் சொல்ல என்னென்ன வச்சிருக்காளோ.
இங்க பாருங்க தேய், உங்க மகன் வர நேரமா பார்த்து வீணா நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. இதெல்லாம் சரியில்லை.
ஆமாடி ஆமா, நான் தான் நாள் முழுக்க சும்மா உட்காந்துக்கிட்டு வந்து இவகிட்ட அப்படியே பெருசா சண்டை இழுக்கிறாங்க.
ஆமா தே, ஆமா, நாள் முழுக்க நீங்க சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கீங்க. நாள் முழுக்க நான் வீட்ல வேலை செஞ்சுட்டு ஒரு செத்த நேரம் நான் போய் பக்கத்து வீட்ல போய் பேசிட்டு வரக்கூடாதா?
இங்க பாருடி, போக கூடாதுன்னா போக கூடாது. அப்படி இனிமே நீ போவேனா ஒரேடியா நீ உங்க அம்மா வீட்டுக்கே போய்க்கோ.
எல்லாம் என் தலையெழுத்து. என்னை எங்கெங்கேயோ கேட்டாங்க, நான் தெரியாம இங்க வந்து வாக்குப்பட்டுட்டேன். ஹம்.
போடி போ, ரொம்ப தான் முணுவாத.